Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூட்டபிளான ஒரு சைட் டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். கத்தரிக்காய் கடையல். இந்த கத்தரிக்காய் கடையல் கூட உருளைக்கிழங்கு சேர்த்தும்போது சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு உருளி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இந்த மாதிரி அகண்ட பாத்திரம் இருந்தால் தான் நல்லா கடையறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூனுக்கு வந்து சீரகம் சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தி நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது இந்த சட்னி கடையல் வந்து நல்லாயிருக்கும். காரத்துக்கு வந்து 5 காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கிறேன். 2 தக்காளி அந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு போட்டிருக்கிறேன். இது எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணி போட்டுருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கலாம் கொஞ்சம் நேரம். அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போன பிறகு நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கிறேன். கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும் போது தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். அந்த தக்காளியுடைய ஈரப்பதத்துலேயே இந்த உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாமே நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துடும். தண்ணி வந்து நம்ம இப்போ ஊற்ற போகிறதில்ல. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்க வதங்க அந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து நிறையா ஊற்ற வேண்டாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுடலாம். அப்போ வந்து உருளைக்கிழங்கு வெந்தால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் இது. எல்லோரும் செய்யக்கூடியது தான். இப்போது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றி வரட்டும். உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் விடலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வெந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு நம்ம கடைய ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து நம்ம ஒரு கப்பில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் கடையறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போது அதே உருளியில் நம்ம மசிச்சு விட்டாலே போதும், கடைய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே நல்லா மத்தில் மசிச்சாலே போதும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கடையணுங்கிற அவசியமே இல்லை. கடையறக்குன்னு ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நீங்கள் நல்லா கடைஞ்சிக்கலாம்.
ரொம்ப இது பண்ணாத.
நான் வந்து இந்த உருளிலேயே அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும். நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாமே ரொம்ப ஃபைனாக மிக்சர் ஜாரில் போட்டு அடித்தோம்னா நான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கடையும் போது இந்த கடையில் வந்து நல்லாயிருக்கும். சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் புளி வந்து ஒரு பிஞ்ச் வந்து அந்த வேகும்போது போட்டுக்கலாம். அல்லது கொஞ்சம் புளி கரைசல் கரைச்சி இதில் போட்டு நல்லா கடைஞ்சாலும் நல்லாயிருக்கும் சாதத்து கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டால் போதும். கடைஞ்சிட்டு அதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம வடிகட்டி வச்ச தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு அவசியமே இல்லை. தாளிக்காமையே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபைனாக கடைய வேண்டியதில்லை. அப்படி கடைஞ்சாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த தண்ணி ஊற்றின பிறகு கொஞ்சம் கடைஞ்சி விட்டோம்னா எல்லாமே ஈவனாக நல்லா மசிஞ்சு வந்துடும். குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் இது. இது வந்து சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் இந்த சைட் டிஷ் வந்து செஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த கடையல் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை சப்பாத்திக்கு இந்த சைட் டிஷ் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.